நம்மளுடைய இணைய நண்பர்களுக்கும் யூடியூப் நண்பர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இந்த காணொளியில் காண இருப்பது என்னவென்றால், நாம் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களுக்கும் ஒவ்வொரு கண்டென்ட்டுக்கும் கடந்த காலங்களிலும் சரி இப்பொழுதும் சரி பெரிய பெரிய வீடியோ வீடியோக்களுக்கு மட்டும்தான் மோனிட்டேஷன் வந்து எனேபிளாக இருந்துச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு குறும்படத்திற்கும், அதாவது ஷார்ட்ஸுகளுக்கும் யூடியூப்காரங்க வந்து மோனிட்டேஷன் வந்து எனா எனேபிள் பண்ணியிருக்காங்க. ஆனபடியால் நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு கண்டென்ட்டுகளையும் கொஞ்சம் பார்த்து நல்ல வித கண்டென்ட்டாக பார்த்து போட்டிங்களாக்கு உங்களுக்கு மோனிட்டேஷன் வந்து கிடைக்கிறதுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. அதில் ரெண்டாவதாக கடந்த காலங்களில் போட்ட வீடியோக்கள் இருக்குல்ல, ஷார்ட்ஸ், அதுக்கெல்லாம் வந்து நமக்கு ஒன்றும் கிடைக்காது. இந்த பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து போடக்கூடிய வீடியோக்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து மோனிட்டேஷன் ஆன் ஆகும். நீங்கள் பெரிய பெரிய வீடியோக்களில் போயிட்டு மோனிட்டேஷனை வந்து ஆன் பண்ணுற மாதிரி இதுக்கு வந்து ஆன் பண்ண தேவையில்லை, தானாகவே அது வந்து அது ஆன் ஆகிடும். ஆனபடியால் அது வந்து ஆன் ஆயிடுச்சா இல்லையாங்கிறத நீங்கள் பார்க்குறதுக்கு அதில் வந்து நம்ம பெரிய பெரிய வீடியோக்களில் வந்து இந்த டாலர் சைன் கொடுத்துருப்பான்ல, அதில் க்ரீன் கலர் போட்டு அதை வந்து மஞ்சள் கலர் போட்டு கொடுத்துருப்பான்ல, அதே மாதிரி ஷார்ட்ஸுகளுக்கு வந்து க்ரீன் கலர் போட்டாக்கா எனேபிள்டாக அர்த்தம், மஞ்சள் கலர் போட்டிருந்தாக்கா லிமிட்டடுன்னு அர்த்தம். அது உங்களுக்கு தெரிஞ்சதான். அதையும் வந்து இந்த ஷார்ட்ஸுக்கு வந்து நமக்கு வந்து அதை வந்து நம்மளுடைய இதில் வந்து பார்க்க முடியும். அப்புறம் உங்களுக்கு மெயில் அனுப்பியிருப்பாங்க, இது அனுப்பியிருப்பாங்க, அப்டேட் அனுப்பியிருப்பாங்க. அதில் வந்து நீங்கள் வந்து அந்த ஷார்ட்ஸுக்கு உள்ள இதை வந்து அக்ரி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எனேபிள் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அது வந்து இந்த மோனிட்டேஷன் வந்து எனேபிள் ஆகும். எனேபிள் ஆகிறதுக்கு பிறகு நீங்கள் வந்து வெளுத்து வாங்க வேண்டியது தான். சரியா? எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் இது ஷார்ட்ஸுகள் போட்டீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வியூவர்ஸ் எவ்வளோக்கு எவ்வளோ கூட்டுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு இது. மேலும் அதில் போடக்கூடிய ஒவ்வொரு கண்டென்ட்டுக்கும் நீங்கள் வந்து சில மியூசிக்குகள் போடுவோம் இல்லையா, அது வந்து காப்பிரைட் கிளைம் வந்துடும். ஆனால் இப்பொழுது வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க, அந்த காப்பிரைட் கிளைம் மேக்சிமம் வராமல் அதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் இந்த மியூசிக் ஓனருக்கும் ஃபிஃப்டி பர்சன்ட் நமக்கும் கிடைக்கும். அதனால் மேக்சிமம் நீங்கள் வாய்ஸு இல்லை வேறு காப்பிரைட் கிளைம் இல்லாத மியூசிக்கெல்லாம் நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. ஜசாக்கல்லாஹ. Thank you very much for.